சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் துடிக்கிறேன், வாயிருந்தும் சொல்வதற்கு வார்த்தையின்றி தவிக்கிறேன். ஆஹா, சொல்லத்தான் நினைக்கிறேன்.
என்று ஒரு மனமும்,
சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார்.
என்று இன்னொரு மனமும் அதனால்
இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாட ஒன்று மறந்து வாழ ஒன்று. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாட ஒன்று மறந்து வாழ ஒன்று.
காணவில்லை, இவரை காணவில்லை.
இரண்டு மனம்.
இவரை கண்டால் தொடர்பு கொள்ளுங்கள். இவரை கண்டால் என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான சன்மானம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இவரை கன நாளாக தேடுறேன். வீட்டிலையும் காண இல்லை, வெளியிலையும் காண இல்லை. நான் தேடுறதை பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சவ சொன்னவ தாங்களும் இவரை தேடுறமுண்டு. இவருடைய இருப்பு தெரியாம என்னை போல இவரை தேடுற பல பேர் இருக்கிறவண்டு அப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. இவர் ஒரு தலைவன். இவரிடம் தொண்டனாக இருக்க விரும்புபவர்கள் தேடுகிறார்கள். ஆனால் இவரை காணவில்லை. இவர் ஒரு ஆசான். இவரை ஆசானாக தேர்ந்தெடுத்தவர்கள் தேடுகிறார்கள். இவரை காணவில்லை.
இவர் ஒரு நண்பர். இவரை நண்பனாக ஏற்றுக்கொண்டவர்கள் தேடுகிறார்கள், இவரை காணவில்லை. இவர் ஒரு தந்தை. இவரை அப்பா என்றழைத்தவர்கள் தேடுகிறார்கள், இவரை காணவில்லை. கண்டா வரச் சொல்லுங்கோ, கையோட கூட்டி வாருங்கோ. இவரை கண்டா வரச் சொல்லுங்கோ, கையோட கூட்டி வாருங்கோ. யார இவன் தேடுறான் என்று தான் நினைக்கிறீர்கள். உங்களுக்கும் அவரை தெரிஞ்சிருக்கக்கூடும். குறைஞ்சது அவரை பற்றி கேள்விப்பட்டாவது இருப்பீங்கள். அவரை பற்றி உங்களோட அம்மா அப்பா சொல்லி இருப்பினம், உங்களோட ஆச்சி அப்பு சொல்லி இருப்பினம், உங்களோட பூட்டி பூட்டன் சொல்லி இருப்பினம். அவரின் உருவத்தையும் பார்த்திருப்பீங்கள், அவரை படத்திலையும் பார்த்திருப்பீங்கள். இன்னும் அவர் யாரென்று தெரியலையே. அவரை கண்டா வர சொல்லுங்கோ, சிவனை கையோட கூட்டி வாருங்கோ. சிவனை கண்டா வர சொல்லுங்கோ, அவரை கையோட கூட்டி வாருங்கோ. சைவ சமய குரவர் நாலு பேரும் சிவபெருமான அப்பாவா, நண்பரா, ஆசானா, தலைவனா ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் வழியில் எத்தனை சைவர்கள் இந்த உறவுகள் மட்டுமில்லாமல் எத்தனை எத்தனை உறவுகளாக சிவனை ஏற்றுக்கொண்டிருப்போம். பூவுலகில் நாம் காணும் உறவுகளில் நாம் செலுத்தும் அன்பின் வழியே கூட சிவனை பார்த்தவர்கள் நாங்கள். அதனால்தான் அன்பே சிவம் என்றோம். அப்படிப்பட்ட சிவனை கனகாலமாக எம்மிடையே காண கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட சிவனை கனகாலமாக எம்மிடையே காண கிடைக்கவில்லை. எங்கள் வீடுகளில் சிவனின் படமோ உருவமோ இப்போது காண கிடைப்பதில்லை. நாங்கள் புலம்பெயர்ந்து வாழும் நாடுகளிலோ தமிழர்களால் சிவன் கோயில்கள் அதிகமாக உருவாக்கப்படவில்லை, உருவாக்கப்படுவதுமில்லை. சிவன் மிகவும் கோபக்காரன் என்பதால் அந்தணர்களை சிவன் கோயில்களில் பூசகர்களாக செல்ல விரும்புவதில்லை. புலம்பெயர் தேசங்களில் சிவன் கோயில்கள் அதிகம் உருவாக்கப்படாததற்கு அதுவும் ஒரு காரணமோ தெரியவில்லை.
இதை பார்க்கும் சைவர்களே, நீங்களே உங்கள் வீடுகளில் தேடி பாருங்கள். சிவபெருமானின் படங்களோ அவரின் உருவகங்களோ உங்கள் வீடுகளில் இருக்கிறதா என்று நீங்கள் வாழும் புலம்பெயர் தேசங்களில் தேடி பாருங்கள். எத்தனை சிவன் கோயில்கள் இருக்கிறது என்று. முடிந்தால் ஏன் சிவன் கோயில்கள் அதிகம் இல்லை என்று ஆராய்ந்து பாருங்கள். சிவபெருமானை நாம் மறந்து வருகிறோம் என்பதுதான் உண்மையோ? அதனால்தான் காணவில்லை, அவரை காணவில்லை, சிவபெருமானை காணவில்லை என்கிறேன். அவரை கண்டால் வரச் சொல்லுங்கோ, சிவனை கையோடு கூட்டி வாருங்கோ என்கிறேன். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி.